அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Gautham வந்து அந்த கம்பெனியை நிறைய லாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூர்யா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இந்த அளவுக்கு கம்பெனியை இவன் லாஸ் பண்ணி வச்சிருக்கானே அப்படின்ற மாதிரி சூர்யாக்கே பயங்கரமான ஒரு டென்ஷனாக இருக்குது. ஏன்னா இவனை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா இவன் என்னடா இந்த அளவுக்கு வந்து அன்கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு கௌதமை கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு சூர்யா, ஏன் இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? வீட்டில் ஏகப்பட்ட விஷயூஸ் போகிறதுனால இவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்தோம், ஆனால் இவன் கொடுத்த பொறுப்பை எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான்னு தெரியுமான்றாங்க. என்ன மிஸ்யூஸ் பண்ணா அப்படின்னு ஒன்று நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு குடும்பத்தில் ஷாக் ஆகுறாங்க. கம்பெனியில் இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு பாட்டின்றாங்க. டே கௌதம், என்னடா அது கூட உனக்கு தெரியலையான்றாங்க. ப்ரோ என்ன ப்ரோ எல்லாமே டீட்டெயிலோட தாண்டா வந்திருக்கேன் அப்படின்ட்டு எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறாங்க. கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ஊரில் இருக்கிற தாத்தாவுமே வராங்க. வந்த உடனே வந்து உங்ககிட்டலாம் பொறுப்பை ஒப்படைச்சதுக்கு நானே அந்த பொறுப்பை செஞ்சிருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி தாத்தா ராஜலட்சுமி எல்லாம் மாறி மாறி அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இதுக்கெல்லாம் காரணம் கௌதம் தான் தெரிஞ்சுட்டு கௌதம் கிட்டேயும் சரி சித்ரா கிட்டேயும் சரி அந்த அளவுக்கு கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மாவும் புள்ளியும் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, மீட்டிங் அட்டன் பண்ற, அதை அட்டன் பண்ற, சரி பொறுப்பாக பண்றீங்கன்னு நினைச்சா இந்த அளவுக்கு எல்லாம் லாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. கம்பெனியில ஏகப்பட்ட விஷயஸ் போகுது. ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம சமாளிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஆனால் நீங்க என்னடா இந்த அளவுக்கு அசால்ட்டா இவ்வளோ பிரச்சனைகளை இவ்வளோ இதை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு பயங்கரமாக கோவப்பட்டு ராஜலட்சுமி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி பிஸ்னஸ் ஒப்படைச்சு தான் என் தப்புன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி தான் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க போகிறாங்க, மறுபடியும் எப்படி இந்த பிஸ்னஸை வந்து நல்லபடியாக மூவ் ஆன் பண்ண போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.